அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, உருவத்தை வைத்து எடை போடக்கூடாது. உருவத்தை வைத்து எடை போடக்கூடாது. ஒருவரின் திறமையை ஆராய்ந்து பார்த்தறிந்து, ஒருவரின் திறமையை ஆராய்ந்து பார்த்தறிந்து அவரது ஆற்றலை அறிந்து தெரிந்து கொண்டு, ஒருவரின் திறமையை ஆராய்ந்து பார்த்தறிந்து அவரது ஆற்றலை அறிந்து தெரிந்து கொண்டு அதன் பிறகே எடை போட்டு அவர் பற்றி பேச வேண்டும். ஒருவரின் திறமையை ஆராய்ந்து பார்த்தறிந்து அவரது ஆற்றலை அறிந்து தெரிந்து கொண்டு அதன் பிறகே எடை போட்டு அவர் பற்றி பேச வேண்டும். உருவம் சிறிதானாலும் உற்சாகம் மிகுந்திருக்கும். உருவம் சிறிதானாலும் உற்சாகம் மிகுந்திருக்கும். பெரிய உருவம் இருந்தாலும் பின்தங்கும் குணம் இருக்கும். உருவம் சிறிதானாலும் உற்சாகம் மிகுந்திருக்கும். பெரிய உருவம் இருந்தாலும் பின்தங்கும் குணம் இருக்கும். சுறுசுறுப்பாய் சுற்றி வரும் சிறு உருவ எறும்பு கூட, சுறுசுறுப்பாய் சுற்றி வரும் சிறு உருவ எறும்பு கூட விறுவிறுப்பாய் நடந்து ஓடும், வேகமாக உணவு தேடும். சுறுசுறுப்பாய் சுற்றி வரும் சிறு உருவ எறும்பு கூட விறுவிறுப்பாய் நடந்து ஓடும், வேகமாக உணவு தேடும். இரை ஒன்று கிடைத்து விட்டால் பெரிதாக இருந்தாலும், இரை ஒன்று கிடைத்து விட்டால் பெரிதாக இருந்தாலும் இயன்றவரை முட்டி மோதி எடுத்து செல்லத்தான் முயலும். இரை ஒன்று கிடைத்து விட்டால் பெரிதாக இருந்தாலும் இயன்றவரை முட்டி மோதி எடுத்து செல்லத்தான் முயலும். தனித்து இயங்க முடியாமல் தடுமாற்றம் வந்தாலோ, தனித்து இயங்க முடியாமல் தடுமாற்றம் வந்தாலோ துணைக்கு சிலரை அழைத்து துவளாமல் இழுத்துச் செல்லும். தனித்து இயங்க முடியாமல் தடுமாற்றம் வந்தாலோ துணைக்கு சிலரை அழைத்து துவளாமல் இழைத்துச் செல்லும். ஒவ்வொரு உயிரினமும் உண்மையில் அப்படித்தான். ஒவ்வொரு உயிரினமும் உண்மையில் அப்படித்தான். ஆனாலும் ஏனோ ஆறறிவு கொண்டவன்தான். ஆனாலும் ஏனோ ஆறறிவு கொண்டவன்தான். போனால் போகட்டும் என்று பொழுதுபோக்காய் இருந்தபடி, போனால் போகட்டும் என்று பொழுதுபோக்காய் இருந்தபடி சோம்பேறியாய் இருந்து போதை தேடி அலைகிறானே. ஆனாலும் ஏனோ ஆறறிவு கொண்டவன்தான். போனால் போகட்டும் என்று பொழுதுபோக்காய் இருந்தபடி சோம்பேறியாயிருந்து போதை தேடி அலைகிறானே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.